அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு சைவ விருந்து. முதல்ல இதுக்கு தேவையானதை மேலோட்டமாக பார்க்கலாம். சாம்பாருக்கு காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கத்தரிக்காய், அவரைக்காய், கீரைத்தண்டு, பீன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். இது சவ் சவ் பால் கூட்டுக்கு கீரை பொரியல், வெண்டைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் அவிச்சிட்டு தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் இனிப்பு பச்சடி, புடலங்காய் துவட்டல் நைஸாக நறுக்கிட்டு உப்பு மஞ்சளும் சேர்த்து பரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கணும், அப்போ தான் அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடியும். எல்லாத்துக்கும் சேர்த்து தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், சாம்பார் பச்சடி பொரியல், இனிப்பு பச்சடி, கீரை பொரியல் எல்லாத்துக்கும் சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சடிக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து புளி ஊற வச்சுருக்கேன். ரசத்துக்கு தக்காளி, புளி, பெருங்காயம், நாலஞ்சு வெந்தயம், மஞ்சள் தூள், அப்பளம் பாயாசம், தேங்காய் பூ, பருப்பு நெய்க்கு வந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உருக்கணும், பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு ஏற்கனவே வேக வச்சு எடுத்துருக்கேன். கீழே வந்து பால் கூட்டுக்கு கடலை பருப்பு வேக வச்சுருக்கேன். மேலே ஒரு டப்பாவில் வந்து துவரம் பருப்பு சாம்பாருக்கும் பச்சடிக்கும் இதிலிருந்து தோட்டலுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். சாம்பார் ரெடி பண்ணலாம். தேவையான அளவு பருப்பு சேர்த்துக்கணும். ரொம்ப குழஞ்சிருந்ததுன்னா லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பெருங்காயம், உப்பு வந்து வேக வச்சதுக்கப்புறம் சேர்த்தா போதும். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விடணும். தாளித்து கொட்ட வேண்டியது தான். நல்லெண்ணெய், கடுகுளுந்து, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. பூண்டு தட்டி சேர்த்தோம்னா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக புளி கரைசல். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி. உலை காய விட்டுருக்கேன். இப்போ அரிசி களைஞ்சி சேர்க்கணும். உலை காஞ்சிருச்சு, அரிசி சேர்த்துறேன். உலை வந்து கொதிக்கக்கூடாது. சோறு நல்லா வெந்துருச்சு, வடிச்சிடுறேன். சுற்றி தொடச்சி விடணும். சவ் சவ் ரொம்ப கரைஞ்சிருந்தால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடலாம். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதுவும் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கணும்.
இப்போ இதை தாளித்து கொட்டணும். தேங்காய் பூவோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். பால் கூட்டுக்கு பால் கூட்டுக்கு தாளிக்கிறேன். உளுந்து, சீரகம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. கொதி வந்ததும் அரைச்சி வச்ச தேங்காய், இதுக்கு வந்து கெட்டியான பால் எடுத்து சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காய் அப்படியே சேர்க்குறேன். ஒரு கொதி வரட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கருவேப்பிலை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்க்கணும். சீரகம் திரிச்சிட்டு சேர்க்கணும். எடுக்கையில் கிளறி விட்டு எடுக்கணும். இப்போ பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய், கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, மாங்காய். கரைய ஆரம்பித்ததும் வெல்லம் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். அடுப்பா பண்ணிட்டு எடுத்துடுறேன். இப்போ பச்சடிக்கு வதக்கிக்கலாம். கடுகு உளுந்து, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடணும். நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பருப்பு, தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருக்கனால சேர்க்குறேன். புளிக்கரைசல். பச்சடிக்கு வந்து ரொம்ப கரையாமல் பருப்பு சேர்த்துக்கணும். ஒரு கொதி கொதிச்சோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பூண்டு நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை. இப்போ கீரை பொரிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், கீரை, மஞ்சள் தூள், உப்பு, பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பூ. ரசத்துக்கு தக்காளி, புளி, பெருங்காயம், நாலஞ்சு வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகு சீரகமும் சேர்த்து அரைக்கணும்.
அதை வேக விடணும். ரசத்தை வேக வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ ரசத்துக்கு தாளிச்சுக்க போகிறேன். கொஞ்சமாக நெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எடுத்துக்கலாம். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். உப்பு அப்படியே எடுத்துக்கலாம். ரசம் பருப்பு தண்ணி இருந்தாலும் பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக பருப்பை வந்து கடைஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன், தெரியாது. பூண்டை நல்லா அலசி எடுத்துட்டு தோலோட்டம் நச்சு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நுர கட்டி வர்ற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இப்போ அடுப்பா பண்ணிடுறேன். மல்லித்தழை, நல்லெண்ணெய், பட்டை இலை, சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், வாசத்துக்கு கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சேர்றக்காக கொஞ்சமாக தண்ணி, பூண்டு நச்சுட்டு சேர்த்துக்கணும். அடுப்பா பண்ணிடலாம். கடுகுளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, காயை நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கணும். மிளகாய் சேர்க்க மறந்துட்டேன். தீ அதிகமாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும், இல்லைன்னா தண்ணி சேரும், சீக்கிரம் வந்துடும். உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே காயில் சேர்த்து ஊற வச்சது பார்த்து சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு அடுப்பா பண்ணிடுறேன். தேங்காய் பூ, பால் சேர்த்து காய விடுறேன். பால் நல்லா காஞ்சிடுச்சு. ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், அடுப்பா பண்ணிடுறேன். சீனி, முந்திரி பருப்பு, சேமியா கொட்டி கிளறிடணும். இது வறுத்த சேமியா, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். உடனே கட்டி ஆயிரும். தேங்காய் பூ, இந்த சூட்டில் இந்த சேமியா வந்துடும். இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வெண்ணெய் உருக்கிக்கிறேன். மிதமான தீயில வச்சிடணும். கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை.
மிளகு, சீரகம் நச்சு எடுத்துக்கணும். பூண்டு பல் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். தோலோட்ட சேர்த்து நச்சு எடுக்கணும். பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். நச்சு வச்சுருக்க மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. வடைக்கு ஏற்கனவே மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதிலேருந்து வடை சுட்டுக்கிறேன். இது எல்லா விதமான சமையலுக்குள்ள லிங்கும் கீழே தர்றேன். இப்போ இதில் அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மோர் தாளிச்சுக்கலாம். இப்போ சைவ விருந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு, மிளகு பருப்பு கடையல், நெய் முறிச்சது, ஊறுகாய், சவுசவு பால் கூட்டு, வெண்டைக்காய் பச்சடி, புடலங்காய் துவட்டல், கீரை பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் இனிப்பு பச்சடி, வடை, சாம்பார், ரசம், பாயாசம், வாழைப்பழம், அப்பளம், தாளித்த மோர், சோறு, சாதம். இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. நன்றி, வணக்கம்.